வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியலில் சரவணன் இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பதால் அண்ணனுக்கு உதவும் வகையில் கதிர் மற்றும் செந்தில் பணத்துக்காக அலைமோதி வருகிறார்கள். அந்த வகையில கதிரிடம் இருந்த காசு போக மீதி பதினோராயிரம் தேவைப்படுகின்றது. அடுத்த செந்தில் மீதம் தேவைப்படும் பணத்தை மீனாவிடம் கேட்கலாம் என்று தயங்கிக் கொண்டு போய் பணம் கேட்கிறார். அப்படி கேட்கும் போது மீனா என்ன என்று கூட கேட்காமல் கையில் இருந்த ஏடிஎம் கார்டை கொடுத்து எவ்வளவு பணம் தேவையோ எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு காரணம் என்னவென்று செந்தில் சொல்ல வரும் பொழுது எனக்கு எந்த காரணமும் தேவையில்லை, உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மீனா காட்டை கொடுக்கிறார். செந்திலும் எதுவும் சொல்லாமல் காட்டை வாங்கிக் கொள்கிறார். ஆனால் போகும் பொழுது நன்றி சொல்லிவிட்டு சரவணன் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறார், அவனுக்காகத்தான் இந்த பணத்தை கேட்டேன் என்று சொல்லி தங்கமயில் ஹோட்டல் புக் பண்ணியது இருபத்தி ஆறாயிரம் என்பதையும் உளறிவிடுகிறார். இதை கேட்டு ஆவேசமான மீனா அந்த ஹோட்டல் விபரத்தை போனில் செக் பண்ணி பார்க்கிறார். உடனே மீனா, இதைத்தானே நான் அன்னைக்கே சொன்னேன், யாருமே கண்டுக்காமல் தங்கமயில் சொல்வதுதான் சரி என்பது போல் தலையை ஆட்டிக் கொண்டீர்கள், இப்பொழுது நான் உங்கள் அன்னைக்கு உதவி பண்ணணுமா, அதெல்லாம் முடியாது என்று சொல்லி செந்திலிடம் கொடுத்த காட்டை புடுங்கி விடுகிறார். செந்தில் திருப்பி கேட்டதுக்கு இந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு யாருக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் நான் எவ்வளவு வேண்டாலும் செய்ய தயாராக இருக்கிறேன், ஆனா உங்க அன்னிக்கு மட்டும் ஒரு பைசா கூட தரமாட்டேன் என்று செந்திலை அலறவிடும் அளவிற்கு மீனா கட் அண்ட் ரைட்டாக பேசிவிட்டார். பிறகு பழனிசாமி நண்பனின் மருத்துவ செலவுக்காக பணம் தேவைப்படுகிறது என்று கோமதியிடம் பணத்தை கேட்டு மன்றாடுகிறார். ஆனால் கோமதியும் அவ்வளவு பணம் என்னிடம் கிடையாது என்று சொல்லிவிட்டார். பிறகு பாண்டியன் போன் பண்ணி கடைக்கு வர சொல்லிய நிலையில் கதிர், பழனிசாமி மற்றும் செந்தில் அனைவரும் கடைக்கு போகிறார்கள். போனதும் பாண்டியனுக்கு வெளியில் வேலை இருப்பதால் போனை மறந்து வைத்துவிட்டு போய்விடுகிறார். அந்த நேரத்தில் கதிர் பாண்டியன் போனை எடுத்து பத்தாயிரம் ரூபாய் டிரான்ஸ்பர் பண்ணிக் கொள்கிறார். மீதம் ஆயிரம் தேவைப்படுகிறது என்று கடையில் கல்லாப்பட்டியில் இருந்த பணத்தை எடுத்துட்டு போய்விடுகிறார். இது வேண்டாம் என்று செந்தில் தடுத்து பார்த்தாலும் கதிர் கேட்காமல் இந்த விபரீதமான முடிவை எடுத்து விட்டார். இதை எப்படியாவது சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் கதிர் அண்ணனுக்கு உதவும் வகையில் பாண்டியனிடம் மாட்டிக்கொள்ளப் போகிறார். ஏற்கனவே கதிர் கடைக்கே வர மாட்டார், இப்பொழுது ஏன் வந்திருக்கிறார் என்று பாண்டியனுக்கு வந்த சந்தேகத்தில் இப்பொழுது கல்லாப்பட்டியில் இருந்த பணமும் இல்லை, வங்கிக் கணக்கில் இருந்த பணமும் கதிருக்கு போயிருக்கிறது என்பதும் பாண்டியன் கண்டுபிடித்து விடுவார். பிறகு வழக்கம் போல எல்லா பிரச்சனைக்கும் கதிர்தான் காரணம் என்று பாண்டியன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் முன்னாடியும் அர்ச்சனை செய்ய போகிறார். ஆனால் இதை வேடிக்கை பார்க்க முடியாத ராஜ் புருஷனுக்காக நடந்த விஷயத்தை சொல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுதாவது தங்கமயில் பித்தலாட்டம் மருமகள் என்பது பாண்டியனுக்கு புரிகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.